வெட்டிங் வேர் பண்ற மாதிரியான அழகழகான வெட்டிங் செட்டே வச்சிருக்காங்க பாக்குறதுக்கு.
ஸோ இந்த மாதிரி
எல்லாம் நீங்க சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் போட்டீங்கனாலும் எதுவுமே ஆகாது. இதுவே நீங்க அக்கேஷனலா போடுறீங்கன்னா கலர் வந்து எதுவுமே முத்து மாலை, பவளம் இந்த மாதிரி பேட்டர்ன் செயின்லாம் விரும்புவீங்கன்னா அதுவுமே இங்க வச்சிருக்க பேட்டர்னா இருக்குங்க.
நீங்க இந்த இருக்காங்க. இதுல
இதோட பிரைஸ் ரேஞ்ச் தான் ஸ்டார்டிங் ஃப்ரம் நம்மளுக்கு ஒரு தௌசண்ட் eighty model necklace தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு starting from six hundred and fifty ருபீஸ்ல இருந்தே நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
வந்து eight hundred.
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐம்பொன் வளையல் அண்ட் கோல்டு பாலிஷ்டு பேங்கிள்ஸ் தான் பார்க்க போறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேட்டர்ன்ஸ்ல இருக்கு. நான் காமிக்கிறது மட்டும் இல்லாம நீங்க ஸ்டோரை விசிட் பண்ணீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் நீங்க பேங்கிள் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இங்க இருக்க இந்த கோல்டு பாலிஷ்டு பேங்கிள்ஸ் தான் பார்க்கலாம். அண்ட் இதோட பிரைஸ் ரேஞ்ச்ல பாத்தீங்கன்னா starting from one hundred and fifty ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது two hundred, three hundred, four hundred இந்த மாதிரி ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் மாறும். இதுல வந்து உங்களுக்கு டெய்லி வேர்ல இருந்து பார்ட்டி வேர் பண்ற மாதிரியான பேட்டர்ன்ஸ் இருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த college going girls, office going லேடிஸ்க்குலாம் daily வேர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவே இந்த பேட்டர்ன் பார்த்தோம்னா இந்த வெட்டிங்க்குலாம் வேர் பண்றதுக்கு, கல்யாண ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப அழகான ஒரு டிசைனா இருக்கும். இதுல ஸ்க்ரூ மாதிரியான டீட்டெயிலிங்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பேட்டர்ன் எல்லாமே உங்களுக்கு டெய்லி ஒர்க் நல்லா இருக்கும். இது ஆக்சுவலி கேரளா மாடல் பேங்கிள் கோல்டுல இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் தான் நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. அதே மாதிரியான கலெக்ஷன். அண்ட் இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாலும் இதுல செட்டா இருக்குது. நீங்க நாலாவும் இப்படி வாங்கிக்கலாம் ரெண்டு கைக்கு, இல்லைன்னா நீங்க பேர் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். அண்ட் இதுல வந்து உங்களுக்கு நல்லா ஜிக்ஸாக் மாதிரியான டிசைன் கொடுத்து குட்டி குட்டி ஃபிளவர் மாதிரியான பேட்டர்ன்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ நம்ம அபிராமி Coveringல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கோல்டுல பாக்குற எல்லா பேட்டர்ன்ஸுமே இங்க பார்க்கலாம். அடுத்ததா இந்த ட்ரேல இருக்க கலெக்ஷன்ஸ்லாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது வந்து லைக் டெய்லி வேர் பேட்டர்ன்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். ஸோ இந்த வளையல்லாம் வந்து நம்ம வீட்டில் நம்ம அம்மாங்கெல்லாம் போட்டு நீங்க பார்த்துருப்பீங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் நல்லா அந்த வளைவு மாதிரியான டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே அப்படியே கோல்டுல வர்ற பேட்டர்ன் ரெப்ளிகா மாதிரி இருக்கும். சரி, நீங்க டெய்லி வேர் பண்ணாலுமே ரொம்ப சூப்பரா தான் இருக்கும். அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப உறுதியாகவும் இருக்கும். ஸோ நான் அமுக்கி காட்டுறேன் பாருங்க, செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு. நெக்ஸ்ட் ஐம்பொன் வளையல் கலெக்ஷன். நம்மளோட சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பொன் வளையலுக்கு தனி ஃபேன்ஸ்னே இருக்கீங்க. நிறைய பேர் இப்ப ரீசெண்டா காமிக்க சொல்லியிருந்தீங்க, அக்கா டி நகர்ல வந்து ஐம்பொன் வளையல்லாம் காமிங்கன்ட்டு. ஸோ இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ஜோடி நானூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இதுல பவளம் மாதிரியான டிசைன் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி மாதிரியான டிசைன் வந்திருக்கு. இது வந்து நல்ல ஒரு ஒயிட் ஸ்டோன், அங்கங்க உங்களுக்கு ரூபி மாதிரியான ஸ்டோன். இது வந்து white and ruby full white. இதுல வந்து உங்களுக்கு கிரீன் இருக்கு, ஃபுல் ரெட் இருக்கு, பேர்ல் இந்த மாதிரியான டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பேர் வந்து just four hundred and fifty rupees தான். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப லேட்டஸ்டா ஐம்பொன்லேயே வந்திருக்க ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு நல்ல ஒரு ஏடி பேங்கிள்ஸ் மாதிரி இருக்கும். பட் கையில வேர் பண்றப்ப இதெல்லாம் ரிசப்ஷன்ஸ் நல்லா இருக்கும். இந்த வளையல்லாம் கல்யாணத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது காலையில முகூர்த்தம் டைமுக்கு, இதெல்லாம் வந்து ஈவினிங் வெட்டிங் ரிசப்ஷன் டைமுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். And price range four fifty, five fifty, six hundred இந்த மாதிரி தௌசண்ட் வரைக்கும் தாங்க இருக்கு. ஃபோர் ஃபிஃப்டில இருந்து தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளேயே இந்த அழகழகான ஐம்பொன் வளையல் கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஐம்பொன்லேயே இதெல்லாம் வந்து ஃபேன்சி மாடல் உங்களுக்கு டூ டென் சைசஸ்ல கூட அவைலபிளா இருக்கு இதுல. ஸோ நான் காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் டூ டென் சைசஸ் உங்களுக்கு. டூ டென் அவ்வளோ ஈஸியாக எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. இது ஃபுல் ஒயிட்டு, இல்ல ஒயிட்டு அங்கங்க உங்களுக்கு ரெட் கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் ரெட் ஆல்டர்னேட்டா வந்திருக்கு.
அண்ட் இந்த பேட்டர்ன்லாமும் சேம் இப்போ லேட்டஸ்டா வந்திருக்க கலெக்ஷன் இது. ஸோ சில பேர் வந்து ஐம்பொன் வளையல இந்த குட்டி கல் வச்ச மாதிரி கேட்டிருந்தீங்க. அண்ட் இந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ப்ரீவியஸாக நீங்கள் பார்த்தது அந்த இதே மாதிரியான பேட்டர்ன் நல்லா பெரிய கல்லாக இருந்துச்சு. பட் இதுல வந்து குட்டி குட்டி கல்லாக கொடுத்துருப்பாங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு இன்னொரு ஒரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இது இதுலேயே ஸ்மால் ஸ்டோன்ஸ் ஆனால் ரெண்டு ரோ மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நல்லா கிராண்டா இருக்கும். ஆக்சுவலி நீங்க இதெல்லாம் வந்து கோல்டுல எடுத்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பா பல லட்சங்கள் இருக்கும் இப்போ கோல்டு விற்கிற ரேட்ல. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பொன் அப்படின்னாலும் ரேட் ரொம்பவே கம்மியா இருக்கு. இதுவும் டபுள் ரோ. இதெல்லாம் கண்டிப்பா நம்ம அம்மா பாட்டி எல்லாம் போட்டு பார்த்திருப்பீங்க. பட் then to இப்போ வரைக்குமே செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும். இதை நீங்க கையில வேர் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி டபுள் ரோல நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு. சிங்கிள் ரோலையுமே நிறைய பேட்டர்ன்ஸ் நம்ம அபிராமி கவரிங்ல இப்போ லேட்டஸ்டா கொண்டு வந்திருக்காங்க. நம்ம அபிராமி Covering பாத்தீங்கன்னா டி நகர் டெக்ஸ்டைல் இந்தியாவுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு உங்களோட லொகேஷன் காமிச்சிருந்தேன்ல. ஸோ நீங்க ஸ்டோர் இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் டவுட் இருந்தால் ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்களே உங்களுக்கு ப்ராப்பரா கைட் பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு ஆன்டிக் மாதிரியான டிசைன். இப்போ வந்து ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டிக் பேங்கிள்ஸ் தான். ஸோ நான் அப்படியே ஜஸ்ட் எடுத்து காட்டுறேன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. இதுல வந்து உங்களுக்கு ஆன்டிக்ல கெம்ப் மாதிரியான ஸ்டோன்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு பீகாக் மாதிரியான பேட்டர்ன் வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பீகாக் அண்ட் ஒரு ஸ்டோன் நல்லா ஆல்டர்னேட்டா கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்க டெய்லி வேர்க்குமே லைக் ஒரு காலேஜ்க்குலாம் போடுறீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அண்ட் அடுத்ததா இந்த பேட்டர்ன் பார்த்தோம்னா லக்ஷ்மி மாதிரியான பேட்டர்ன் நகாஸ் ஒர்க் பண்ணி உங்களுக்கு ஆன்டிக் ஃபினிஷ் கொடுக்கல, எல்லோ ஃபினிஷ்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ இதெல்லாம் two four two six two eight இந்த மாதிரி இருக்கும். அண்ட் நவரத்னா ஸ்டோன் பேங்கிள்ஸ் இது பாருங்க செம்ம அழகா இருக்கும். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் பாக்குறதுக்கு. இங்க லக்ஷ்மி, இங்க ஸ்டோன் அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவளம் அண்ட் கோரல் பீட்ஸ் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது எல்லாமே வந்து உங்களுக்கு கோல்டு பாலிஷ்டு பேங்கிள்ஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபோராகவும் நீங்க எடுத்துக்கலாம், எயிட்டாவும் அப்படியே செட்டாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து டெய்லி ஒர்க் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு பாலிஷ் நான் காமிக்கிறேன். Starting from one hundred and fifty ருபீஸ்ல இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்க இருக்க கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெட்டிங் வேர் பண்ற மாதிரியான அழகழகான வெட்டிங் செட்டே வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி செட் எல்லாம் ஆவரேஜா பாத்தீங்கன்னா starting from thousand five hundred ருபீஸ்ல இருந்து இருக்கு. அதுவே இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது டாலர் செயின் எல்லாம் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து இருக்கும். ஸோ இங்க இருக்க ஐம்பது டாலர் செயின்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங் ஃப்ரம் தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து இருக்கும். அதோட டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டோனுக்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து உங்களுக்கு முன்ன பின்ன மாறும். இதெல்லாம் உங்களுக்கு ஃபேன்சி மாடல். இங்க வந்து ஒரு பீகாக் மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க, லேட்டஸ்டா வந்திருக்க கலெக்ஷன். அண்ட் அதுவே இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு லக்ஷ்மி மாதிரியான கொடுத்துருக்காங்க டிசைனு. ஸோ லக்ஷ்மிலே வந்து பாருங்க, இது நல்லா சின்ன டாலரா இருக்கு, இது பெரிய டாலரா இருக்கு, இதை விட பெரிய சைஸ் இருக்கு. நான் அதுவும் உங்களுக்கு இந்த வீடியோல இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த பேட்டர்னுமே நல்லா ஒரு peacock model. So peacock and அன்னம் இதெல்லாம் வந்து அப்படியே கோல்டுல நீங்க பாக்குற டிசைன். ஸோ எக்ஸாக்டா சொல்ல இது கோல்டுல நீங்க இந்த மாதிரி செயின் வாங்குனீங்கன்னா ஒரு ஆறு சவரனாவது மினிமம் வரும். பட் இங்க வந்து starting from thousand thousand two hundred இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச்க்கு இதெல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுவும் வந்து உங்களுக்கு பீகாக் தான்.
பெண்டன்ட் மட்டும் பாருங்க, நல்லா சைஸ், அதாவது உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ நீங்க அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து பியூர் ஐம்பொன் dollar chain starting from thousand rupee price ரேஞ்ச்ல இருந்து பாக்குறோம். எவ்வளவு பெரிய டாலரா இருக்கு. இது வந்து உங்களுக்கு சேம் அன்னம் மாதிரியான பேட்டர்ன் பெருசா இருக்கு. நான் கையில வைக்கிறப்ப தெரியும் என் கையும் ஃபுல்லா கவர் ஆகிற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு விலை வந்து கொஞ்சம் கூட வரும். அண்ட் இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபேன்சியா இருக்கும். இந்த மாதிரி பியூர் ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸை நீங்க பர்ச்சேஸ் பண்ணா நம்ம Abirami chidambaram Covering க்கு வாங்க. இது மட்டும் இல்லாம எனக்கு ஐம்பொன் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலா இருக்குப்பா, கொஞ்சம் ஃபேன்சியா வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பேட்டர்ன்ஸ் பாருங்க. நல்லா டாலர் செயின் மாதிரியும் இருக்கும், அதே மாதிரி ஃபேன்சியா கொடுத்துருப்பாங்க. இங்க ஸ்டோன்ஸ்லாம் வந்து நல்லா குட்டி குட்டியா வந்திருக்கு. இது Lakshmi model, fancy model, peacock model. And இது பாருங்க, ஃபுல்லுமே வந்து நல்லா டைமண்ட் மாதிரியான ஃபினிஷ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஃபுல் ரூபி ஸ்டோன் வந்திருக்கு. இதுவுமே வந்து டைம், அதாவது உங்க கோல்டுல வர்ற அதே பேட்டர்ன் தான். நல்லா அழகான ஒரு சன்ஃபிளவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ள லக்ஷ்மி அண்ட் இங்க வந்து உங்களுக்கு சன்ஃபிளவர் மாதிரியான பேட்டர்ன், பட் ஆல்டர்னேட்டா ஸ்டோனு கோல்டு இந்த மாதிரி பேட்டர்ன் வந்திருக்கு. பாக்குறதுக்கு அப்படியே இதெல்லாம் கோல்டு மாதிரியே இருக்குல்ல, because இது எல்லாமே nine one six gold polished jewelleries. Bombay லாப்பா மாடலை நான் இப்போ காமிச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்லஸ், ஹாரம் அண்ட் கம்மல் எல்லாமே செட்டா இருக்கும். அந்த டிசைன் அப்படியே மேட்ச் பண்ற மாதிரி இருக்கும். ப்ரைஸஸ் வந்து starting from thousand five hundred, two thousand இந்த மாதிரி டிசைன்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ரேட் முன்ன பின்ன மாறும். இதுவுமே உங்களுக்கு லாப்பா மாடல் தான், கொஞ்சம் வந்து தின்னான மாடலா கொடுத்துருக்காங்க. அண்ட் மேல பாருங்க, உங்களுக்கு கேரளா மாடல் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குங்க. ஸோ நீங்க வந்து செட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்ல தனித்தனியா கூட எடுத்துக்கலாம். ஹாரம், நெக்லஸ் அப்படின்ட்டு இதுக்கு மேட்சா கம்மலுமே இங்க அவைலபிளா இருக்கு. இந்த பேட்டர்ன் உங்களுக்கு கல்கத்தா மாடல்ல கொடுத்துருப்பாங்க. ப்ரீவியஸா நான் லாப்பா மாடல்ல செட்டு காமிச்சல, இதெல்லாம் உங்களுக்கு கல்கத்தா மாடல்ல இருக்கும். இங்க வந்து உங்களுக்கு மாங்காய் மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுவுமே வந்து உங்களுக்கு கல்கத்தா மாடல் டிசைன் தான். ஹாரம் நெக்லஸ் செட்டா இருக்கு. அண்ட் இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு ஒரு ஸ்டோன் மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுல எதுவுமே சாமி உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்ன்ஸ் இல்ல. அதுதான் ஆக்சுவலி சில பேர் கேக்குறீங்க சாமி உருவம் இல்லாத மாதிரி வேணும்ட்டு. அண்ட் இது வந்து கேரளா மாடல் பாலக்கா நெக்லஸ் ஹாரம். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு குட்டியான நெக்லஸா இருக்கும். சிக்ஸ் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க, கம்மலோட செட்டா வருது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேன்சியான லுக்ல இருக்க ஒரு ஹாரம் நெக்லஸ். ஸோ இங்க சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலி மாங்காய் மாதிரி தெரியும், பட் இது ஆக்சுவலி வந்து பீகாக் பேட்டர்ன். இங்க வந்து குட்டியா ஒரு ரெட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு த்ரீ டி எம்போஸ்ட் டிசைன் மாதிரி இருக்கும். அங்கங்க உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் மாதிரியான கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வேர் பண்றப்போ ஈவினிங் டைம்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு கிராண்டான லுக் கொடுக்கும். இப்போ நீங்க பாக்குறது எல்லாம் ஐம்பொன் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ். இது வந்து அட்டிகை மாடல் நெக்லஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு starting from six hundred and fifty ருபீஸ்ல இருந்தே நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அண்ட் இதுல வந்து சைட்ல செயின் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்க வந்து அழகான ஒரு ஐம்பொன் பெண்டன்ட் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் வரும். அண்ட் இந்த பேட்டர்ன்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட்ல வந்து ரூபி ஸ்டோன் மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸுக்கு வந்து கொஞ்சம் கூட கூட ரேட்டும் நம்மளுக்கு கூடும். பட் இதெல்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரேட் கொஞ்சம் கூட வரும். அண்ட் அதுவே இந்த பேட்டர்ன் பாருங்க, இன்னும் கிராண்டா இருக்கும். ரொம்ப ட்ரெடிஷ்னலான மாடல், ரெண்டு லேயர்ல ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் ஃப்ரம் உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து வருது. ஸோ இதுலேயே வந்து இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு சேம் அதே மாதிரி தான். ஸோ பேட்டர்ன்ஸ் வந்து இது ஒரு பேட்டர்ன் டிசைன் இருக்கு, இது ஒரு டிசைன். அண்ட் இது வந்து நீங்க கழுத்துல போட்டாலுமே நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கும். ஸோ நல்லா மடிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. நான் கழுத்துலையும் ஜஸ்ட் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். நல்லா க்ளோஸ்டா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். ஆக்சுவலி ட்ரெடிஷ்னல் நெக்லஸ் தான், பட் இருந்தாலுமே நீங்க கல்யாணத்துக்குலாம் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான லுக் கொடுக்கும். இந்த பேட்டர்ன் வந்து நான் ஜஸ்ட் உங்களுக்கு கழுத்துல வச்சு காட்டுறேன் பாருங்க. இப்போலாம் வந்து ட்ரெண்டியா நீங்க ஐம்பொன் நகைகளே ட்ரெண்டியா போடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நெக்லஸ் போகலாம். ஸோ கழுத்து ஒட்டியும் போட்டுக்கலாம், இல்ல கொஞ்சம் நீங்க இப்படி இறக்கமாவும் வச்சுக்கலாம். அண்ட் நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கும். கோல்டு மாதிரியே தாங்க இருக்கும். நீங்க கோல்டு இதே பக்கத்துல வச்சீங்கன்னா எது கோல்டு எது ஐம்பொன்னு தெரியாது. அந்த அளவுக்கு இதோட ஃபினிஷிங்லாம் பர்ஃபெக்டா இருந்துச்சு. இதுல வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோனு, இது வந்து எம்ராய்டு ஸ்டோனு, இதுக்கு மேட்சிங் கம்மலுமே இவங்க ஸ்டோர்ல அவைலபிளா இருக்கு. இந்த பேட்டர்னுமே நான் ஜஸ்ட் உங்களுக்கு கழுத்துல வச்சு காட்டுறேன். இதுவும் நல்லா அழகா இருக்கும். ஸோ ஐம்பொன் நெக்லஸ் மட்டும் இல்லாம எனக்கு செட்டா வேணும்ப்பா அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் பாருங்க. இது வந்து நல்ல ஒரு சிம்பிளான பேட்டர்னா இருக்குங்க. இதோட பிரைஸ் ரேஞ்ச் தான் ஸ்டார்டிங் ஃப்ரம் நம்மளுக்கு ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து அவைலபிளா இருக்கு செட்டாவே. அண்ட் இந்த பேட்டர்ன் உங்களுக்கு ரெண்டு லேயர் ஆஃப் செயின் மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கிராண்டா இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களை ஃபேன்சியான பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மாங்காய் டிசைன், மாங்காலே பாருங்க எவ்வளவு கிராண்டா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்டோனுக்கு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து கொஞ்சம் கூடும். இதுக்கெல்லாம் மேட்சிங்கா கம்மல் ஜிமிக்கி வேணாலும் ஐபோன்லேயே கல்லு வச்ச பேட்டர்ன் இங்க அவைலபிளா இருக்கு. அடுத்ததா இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இது நான் உங்களுக்கு நெக்லஸோட தனியா காமிச்சிருந்தேன். பட் இது பாத்தீங்களா எவ்வளவு அழகா செட்டு கொடுத்துருக்காங்க. நெக்லஸும் ஹாரமும் சேர்ந்தாப்புல இருக்கு. நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது zircon stone necklace collection. So இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மலோட இப்படி செட்டா வரும். பிரைஸ் ரேஞ்ச்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அரௌண்ட் ஒரு நைன் ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கும். ஆக்சுவலி வந்து இது நல்ல ஒரு டைமண்ட் நெக்லஸ் தான் நீங்க போட்டா எந்த மாதிரி ஒரு லுக் இருக்குமோ அதே மாதிரியான பேட்டர்ன் இருக்கும். இதுல வந்து நல்ல ஒரு ரெட் கலர் ஸ்டோன் மாதிரி கொடுத்து மேல வந்து எம்ப்ராய்டரி ஸ்டோன், மேல வந்து ஒயிட் ஸ்டோன், நல்லா டைமண்ட் மாதிரியே இருக்கும். ஆக்சுவலி நேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். இதுலயே வந்து நல்ல ஒரு பேஸ்டல் ஷேட்ல பெண்டன்ட் இது கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் இந்த designer outfit, lehenga, designer saree அதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும் நீங்க வேர் பண்றப்ப ஈவினிங் ரிசப்ஷன் டைம்ஸ்லாம். அண்ட் இதுலயே வந்து ட்ரெடிஷ்னலா வேணும்னா இந்த பேட்டர்ன் பாருங்க. நல்லா ரூபி ஸ்டோன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்க வந்து நல்ல ஒரு ப்ளூ கலர் ஸ்டோன் மாதிரி வருது. ஆக்சுவலி எக்ஸாக்டா இது கோல்டு மாதிரியே தாங்க இருக்கும். நீங்க கழுத்துல வேர் பண்ணீங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச்ல ஒரு நைன் ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும். இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இப்போ இந்த you type necklace வந்து செம்ம ட்ரெண்டிங்கா இருக்கு. ஸோ நீங்க இது பட்டு சாரிக்கு வேர் பண்ணாலும் நல்லா இருக்கும், இல்ல ஒரு செட்டிநாடு காட்டன் சாரிக்கெல்லாம் வேர் பண்ணாலும் நல்லா இருக்கும். ஃபுல் ஒயிட் ஸ்டோனுமே இதுல அவைலபிளா இருக்கு. ரேஞ்சில் ஆவரேஜா ஒரு டூ தௌசண்ட் அந்த மாதிரி வரும். அழகான ஒரு கம்மல், நெத்திச்சுட்டி, நெக்லஸ், ஹாரம் எல்லாமே சேர்த்து அரௌண்ட் ஒரு two thousand two thousand one hundred அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச். We type ஹாரம் கொடுத்துருக்காங்க. நெக்லஸ்மே நம்மளுக்கு வி டைப்ல வந்திருக்கு. நல்லா ஒரு டைமண்ட் மாதிரியான ஒரு சைஸ்ல இருக்க பெண்டன். இந்த பேட்டர்ன் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நெத்திச்சுட்டி இல்ல, பட் பெண்டன் பாத்தீங்கன்னா செம்ம ப்ராடா இருக்கு. த்ரீ கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கோதுமை டிசைன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்ன். அதுல வந்து பால்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பால்ஸ் எதுவும் இல்ல. இதுலயே வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்கா வேணும், இதுவும் கோதுமை டிசைன் செயின் தான், நல்லா திக்கான மாடலா இருக்கும். இது எல்லாமே வந்து நான் ஜஸ்ட் அப்படியே ஒரு ஓவர்வியூ மாதிரி காட்டுறேன். இது வந்து நல்லா ஜென்ஸ்க்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன், சங்கிலி மாதிரி டிசைனு. ஜென்ஸுக்கும் இருக்கு, லேடிஸ்க்கும் இதுல அவைலபிளா இருக்கு. ஸோ நான் லைட்டா உங்களுக்கு தள்ளி தள்ளி காட்டுறேன் பாருங்க.
நிறைய இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா மோர் தென் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பேட்டர்ன்ஸ் நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். அதாவது starting from two hundred and fifty ருபீஸ்ல இருந்து அவைலபிளா இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அழகா டாலர்லாம் வச்சு போடுற மாதிரியான பத்து பிடி செயின். ஸோ சில பேர் வந்து டாலா இருப்பீங்க, பத்து பிடி செயின் தான் எனக்கு கரெக்டா இருக்கும்ப்பான்னு நினைக்கிறீங்கன்னா பத்து பிடி செயின்மே நம்ம அபிராமி chidambaram Coveringல அவைலபிளா இருக்குங்க. ஸோ டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இது எல்லாம் ஒரு ஒரு பேட்டர்ன். ஸோ இதெல்லாம் ஆக்சுவலி கோல்டுல வந்து டாலர் மாதிரி நீங்க போட்டீங்கன்னா கோல்டு செயின் மாதிரியே இருக்கும் பாக்குறதுக்கு. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு கோதுமை டிசைன் இருக்கு, ஃபேன்சி மாடல் இருக்கு, இந்த பாக்ஸ் கட்டிங் மாதிரி டிசைன் சொல்லுவோம், அந்த பேட்டர்ன்ஸ் இருக்கு. ஓவராலா பாத்தீங்கன்னா இது எல்லாமே பத்து பிடி செயின். அண்ட் இதுலயே வந்து எட்டு பிடி செயின் வேணும்னா இந்த பேட்டர்ன்ஸ் தான் பாருங்க. ஸோ இதுல வந்து உங்களுக்கு டாலர் வச்சும் போட்டுக்கலாம், நீங்க ஜஸ்ட் லைக் that சும்மா கழுத்துல கூட போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. எல்லாம் நீங்க சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் போட்டீங்கனாலும் எதுவுமே ஆகாது. இதுவே நீங்க அக்கேஷனலா போடுறீங்கன்னா கலர் வந்து எதுவுமே போகாதுங்க. இதுக்கு அடுத்ததா நீங்க இந்த முத்து மாலை, பவழம் இந்த மாதிரி பேட்டர்ன் செயின்லாம் விரும்புவீங்கன்னா அதுவுமே இது வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச்ல இருந்து வரும். இதெல்லாம் வந்து பிளாக் பீஸ், சில பேர் வந்து மேரிடான லேடிஸ் இந்த மாதிரிலாம் போடுவீங்களா, கோதுமை டிசைன்ல கருப்பு மணி வச்சிருக்காங்க. இது வந்து கோல்டு மாதிரியான டிசைன் கொடுத்து பேர்லு கோல்டுல பவழம், அதே ஒரு பெரிய சைஸு. இது வந்து உங்களுக்கு பவழம் அண்ட் கருப்பு மணி இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு மாதிரியே லுக்ல இருக்க அழகழகான கோல்டு பாலிஷ் செயின் கலெக்ஷன். இந்த செட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகான லாங் ஹாரம், மிடில் ஹாரம், நெக்லஸ், நெத்திச்சுட்டி, கம்மல் எல்லாம் வருது. இதோட சேர்ந்து ஜடைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ அழகழகான பில்ல கொடுத்துருக்காங்க. கைக்கு வங்கி, இடுப்பு போட்டியானம் ஆஹ் எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி நீங்க செட்டா வாங்கிக்கலாம். இது வந்து நீங்க ஜஸ்ட் வாங்கி வச்சிருக்கீங்கன்னா ஆஃப்டர் உங்க வெட்டிங்க்கு அப்புறம் கூட நீங்க தனித்தனியா கூட போட்டுக்கலாம். ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷன் போறீங்கன்னா ஒரு நெக்லஸ் போட்டுக்கலாம், நெக்லஸ் ஹாரம் செட்டா போட்டுக்கலாம், ஜிமிக்கி மட்டும் ஒரு அகேஷன் போட்டுக்கலாம். இதுலயே வந்து இன்னும் கொஞ்சம் ஷைனிங்கான ஒரு மேட் ஃபினிஷ்ல பார்த்தோம்னா இந்த டிசைன் பாருங்க. இதுலயே உங்களுக்கு அதே மாதிரி ரொம்ப அழகான ஒரு you type ஹாரம் கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல்ல அழகான மகாலட்சுமி கெம்ப் ஸ்டோன் மாதிரியான டீடைலிங் வந்திருக்கு. இது அப்படியே மேட்ச் பண்ற மாதிரி நெக்லஸ். இதுக்கு நல்லா பெரிய ஜும்கா வந்திருக்கு. அண்ட் இந்த பேட்டர்ன்ல இருக்க சேம் டிசைன்ல தடைக்கு ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த குட்டி குட்டியான பில்ல வரும். அண்ட் இது வந்து இடுப்பு ஒட்டியானம், கைக்கு வங்கி. அடுத்ததா பாக்குற இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னாலும் சேம் உங்களுக்கு எல்லாமே செட்டா இருக்கும். இந்த மாதிரி செட்டே வந்து பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு டூ தௌசண்ட்ல இருந்து த்ரீ தௌசண்ட் குள்ளதான் இருக்கும். எல்லாம் மேட் ஃபினிஷ். நார்மலா நீங்க இதெல்லாம் ரெண்டலுக்கு வாங்குறீங்கனாலே ஒரு மினிமம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். பட் நீங்க செட்டாவே ஜஸ்ட் ஒரு two thousand two thousand five hundred அந்த மாதிரி பிரைஸ் ரேஞ்சில் வாங்கிட்டா ஒரு பாக்ஸ்ல வந்துடும். இது வந்து நல்லா ஒரு டார்க் ஆன்டிக் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. நகாஸ் ஒர்க் பண்ணி சென்டர்ல மகாலட்சுமி மாதிரியான டிசைன் வந்திருக்கு. இதுவுமே வந்து உங்களுக்கு நெக்லஸ், மிடில் ஹாரம், லாங் ஹாரம். சில பேர் மூணு லேயர் ஆஃப் செயின் மாதிரி கழுத்துக்கு விரும்பி கேக்குறீங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரி பேட்டர்ன் இருக்கு. இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லேயர் ஆஃப் செயின் தான், லாங் ஹாரம் அண்ட் நெக்லஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. தலைக்கு வந்து நெத்திச்சுட்டி வரும். எல்லா செட்லயுமே வந்து உங்களுக்கு நெத்திச்சுட்டி இதெல்லாம் சேர்ந்து தாங்க இருக்கும். அண்ட் நம்ம பார்த்த இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாத்துலயுமே வந்து அடுத்து வெட்டிங் சீசன் அப்படின்றதுனால நல்லா கிராண்டா லக்ஷ்மி இருக்க மாதிரியான பேட்டர்ன்ஸ் காமிச்சிருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம T Nagar Ranganathan street textile இந்தியாவுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல இருக்க அபிராமி chidambaram Coveringல வந்து வாங்கிக்கலாம். ஆஹ் இன்னும் டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.